Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் ஏராளமான திவ்ய பொருட்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அத்தனையும் உங்களுக்காக. இதில் நாம் நிறைய பொருட்களினுடைய பலன்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் ஒரு வித்தியாசமான பெயர் கொண்ட ஒரு திவ்ய பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதன் பெயர் நுரை குங்கிலியம். பேரே வித்தியாசமாக இருக்கு இல்லையா? நுரை எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி இந்த நுரை குங்குலியத்தை நாம் பயன்படுத்தும் போது நாம் எதை நினச்சி அந்த குங்குலியத்தை பயன்படுத்துகிறோமோ அது நல்ல ஒரு ஆற்றலாக நமக்கு பொங்கி பெருகி வரும் அப்படின்றது சொல்லுவாங்க. நுரை எப்படி பொங்கி வருமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் செல்வமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், நிம்மதியாகட்டும், எதுவாக இருந்தாலும் பொங்கி வரும் அப்படின்றது எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த நுரை குங்குலியத்துக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம், நல்ல ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம். இதை முக்கியமாக நாம் தொழில் ஸ்தாபனங்கள், தொழில் நிறுவனங்கள், கடைகள் இங்கெல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். வீட்லேயுமே நாம் பயன்படுத்தலாம். இந்த குங்குலியத்தை நாம் பயன்படுத்தும் போது இந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொங்கி வரும் புகை, அது நிறைய புகை வரும். அந்த புகை அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகளையும் போக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வண்டு, புழு, பூச்சி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் கூட போக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டில் இறையாற்றல் பொங்கி வருவதற்கு இந்த நுரை குங்கிலியம் பேருதவியாக இருக்கும். இதை நாம் பூஜை அறையில் பயன்படுத்தும் போது ஒரு விதமான ஆழமான மன அமைதி அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னால் பூஜையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என்னை ஈடுபடுத்திக்க முடியல, ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது, நம்ம தியானத்துக்கு உட்கார்ந்தாதான் ஏதாவது ஒரு நினப்பு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது இயற்கை. இதெல்லாம் இல்லைன்னா மனுஷனே கிடையாது. இதெல்லாம் நமக்கு கடவுள் தரக்கூடிய பரீட்சைகள். இந்த பரீட்சையில நாம தேர்ச்சி பெற்றால்தான் நம்முடைய ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை அப்படின்றது கிடைக்கும். அந்த விடுதலை அப்படிங்கிறது எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல், நமக்கும் பெரிய இடர்பாடுகள் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை சுமூகமாக வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த நுரை குங்கிலியம் நமக்கு அவ்வளவு ஒரு மன ஆற்றலையும் மன அமைதியையும் தரும். இந்த நுரை குங்கிலியம் அப்படிங்கிறது அலுவலகத்துல நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அந்த அலுவலகத்துல உங்களுக்கான வாடிக்கையாளர்கள், உங்களுக்கான கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நுரை குங்குலியம் அப்படிங்கிறத நீங்க வாரத்துல குறைஞ்சது மூணு நாளாவது நீங்க பயன்படுத்தணும். ஏன்னா இதை பயன்படுத்தும் போது நமக்கான ஒரு அமைதியான சூழல் கிடைக்கும், நம்மளுடைய சிந்தனை திறன் அதிகரிக்கும், சுவாசம் சீராகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் அப்படிங்கிறது காணாமல் போகும். மொத்தத்தில் ஒரு கோயிலுக்குள்ளே நுழைஞ்சா எப்படி நமக்கு ஒரு மன அமைதி அப்படின்றது கிடைக்குதோ அதே ஒரு அமைதி நமக்கும் கிடைக்கும். நம்ம கடைகளுக்கு, நம்ம நிறுவனத்தை தேடி வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கும் நம்மளால தர முடியும். நம்மளை நம்ம வாடிக்கையாளர்கள் நம்ம ஷாப்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு விதமான மன ஆற்றலையும் மன நிம்மதியையும் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் கடைக்கு போயிட்டு அவசர அவசரமாக வாங்கிட்டு போவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் உட்காந்துருவாங்க. இது கொடுப்பா நீ, ஒரு ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொடுப்பா, அப்புறமா நான் வாங்கிக்கிறேன், கொஞ்ச நேரம் உட்காரணும் போல இருக்கு அப்படின்வாங்க. அப்படி நம்ம அந்த இடம் அப்படிங்கிறது இரையாற்றல் மிக்கதாக இருக்கும். கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். நம்ம எந்த ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சிருந்தாலுமே அந்த தொழில் அப்படிங்கிறது சீராக சிறப்பாக நல்ல ஒரு லாபம் ஈட்டி தருவதாக நமக்கு அமையணும் அப்படின்னா இந்த நுரை குங்குலியம் அப்படிங்கிறத நாம பயன்படுத்தணும். இந்த நுரை குங்குலியம் அப்படிங்கிறது நல்லா புகை வரும், நல்லா நறுமணம் வரும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், எண்ணம் சீராக இயங்கும். இதுக்கு மேலே என்னங்க வேணும் இல்லையா? சரிங்க, இந்த நுரை குங்குலியம் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இல்லைன்னாலும் லிங்க்கை வீடியோக்கு கீழே தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலும் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப் ஓப்பன் ஆகும். நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை சர்ச் பாரில் சர்ச் காலம்ல நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே வெப்சைட்டில் கீழே வந்தீங்கன்னா வாட்ஸ்அப் சப்போர்ட் இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கான உதவி எதுவோ நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். சரிங்களா? இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.